இந்த எபிசோடோட தொடக்கத்துலேயே நம்ம பார்க்குறது யாங்கை தான் பார்க்குறோம். யாங் வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்க்குறேன், இந்த மாதிரி அப்ளிகேஷன் சம்மந்தமாக ஒரு கான்டெஸ்ட்டு. அதனால் கம்ப்யூட்டரில் புலியாக இருக்கிற லியோட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்குறா. அதே மாதிரி அந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறா. நீ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு சொல்லிட்டு நல்லா மோட்டிவேட் பண்ணுறா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஏன்னா அவளுக்கு அவ்வளோ தெரியாது அதை பற்றி. இது வழியாக அவனுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி அவனுக்கு வந்து நிறையா வந்துட்டு இந்த கான்டெஸ்ட்டில் ஜெயிக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டா நம்ம வந்து அவனோட நல்லா வந்து நெருங்கி பழகலாம், எப்படியாவது லவ் வர வச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப்லாம் கேட்குறா. ஆனால் இந்த கான்டெஸ்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணுற டைமில் வந்துட்டு நம்ம ஆப் டெவலப்பரோட சேர்த்து ஸ்போக் பர்சன் யாராவது இருக்கணும், அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஐயோ அதுக்காக இவ்வளோ கூப்பிடுவான்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு ஃபேனை கூப்பிட்டுருவான். இவளை கூப்பிடாம ஃபேனை கூப்பிட்டதில் பயங்கர வருத்தமாக இருப்பாள். அதனால் ஃபேன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவ வந்து அவளுக்காக வந்து ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணிக்குவா. அவள் பேச பேச இவ வந்து அவளுக்காக வந்து ஹெல்ப் பண்ணி பேசுகிற மாதிரியும் அவளுக்கு தோணும். கடைசி நேரம் ரிசல்ட் வரைக்கும் அவளால் உட்கார முடியல. அதனால அங்கேருந்து எந்திரிச்சு வந்துடுறா. எப்படியும் இவன் தான் ஜெயிக்க போறான்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால அங்கே யாருன்னு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பி கூப்பிட்டுட்டே இருப்பான். ஆனால் அந்த மெசேஜுக்கு ரெஸ்பாண்டே பண்ண மாட்டா. சரி கூட இருந்த ஃபேனையாவது கூட்டு போகலான்னு ஸ்டேஜுக்கு கூட்டு போகலான்னு நினைப்பான். ஆனால் ஃபேனும் வரமாட்டேன்னு சொல்லிடுவா. ஒரு வழியாக அனௌன்ஸ்மெண்ட்டில் இவனை தான் ஜெயிக்க வச்சிருவாங்க. ஜெயிச்சு அதுக்கு அவங்க ஹாஸ்டல் ரூமுக்கு எல்லாரும் போயிடுவாங்க. யாங்க அதுக்கப்புறம் பயங்கர டிஸ்டர்பாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபேன்ட்டு பேசும்போதே அவள் புரிஞ்சுக்குவா. ஒரு கட்டத்தில் ஃபேனுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். மாதிரி யாங்குக்கு வந்து லவ் இருக்குது அவன் மேலே, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு. அதுவும் இல்லாமல் அந்த ப்ரெசன்டேஷனுக்கு அவள் தான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பா. ஆனால் வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணது இவ. அதனால் அவள் பண்ண வேலைக்கு வந்துட்டு இவ கிரெடிட் எடுத்துக்கிட்டான்றது அவளுக்கு அப்போ தான் புரியும். இதே டைமில் ஃபேனுக்கும் வந்துட்டு லியோ மேலே வந்து லவ் உண்டாயிருக்கும். ஆனால் வந்துட்டு யாங்கை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறா ஃபேனை. அவங்க கூட்டத்திலே வந்துட்டு ரொம்ப பாவமான பொண்ணு வந்து யாங்க தான். ஆனால் அவளுக்கு வந்து இந்த மாதிரி துரோகம் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் நினைக்கிறா. இப்படி ஃபேன் சங்கடத்தில் இருக்கும்போது யாங்க வந்து தூங்க போகிற டைமில் வந்துட்டு லியோவுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் மெசேஜ் அனுப்புகிறான். ஆனால் வந்து திரும்ப மெசேஜே வரல. அதனால ஏமாற்றமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறா. இப்படியே அடுத்த நாள் காலையில் வந்து எந்திரிச்சு பார்க்குறா. உடனே இந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் ரிப்ளை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த மெசேஜ் போகவே இல்லை. நெட்ஒர்க் ப்ராப்ளம்னால வந்துட்டு மெசேஜ் போகாமலே இருக்குது. ரீசெண்ட் ஆப்ஷனில் வந்து நிற்கிது. ஏற்கனவே ஏமாற்றமாக போச்சு, இந்த மெசேஜ் கூட நம்மளை ஏமாத்துதே இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ சங்கடத்தில் இருக்கா. ஏற்கனவே வந்துட்டு அவனுக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேது, இதில் இது வேற சதி பண்ணுதே, இந்த ஃபோன் வேற நம்மளை சதி பண்ணுதே, நமக்கு எதிராக சதி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஏமாற்ற ஃபீலிங்காக இருக்குது அவளுக்கு. இப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. இப்போவும் யாங்குக்கு வந்து அதே ஏமாற்றத்தோட அதே ஒரு சோக ஃபீலிங்கோடய இருக்கிறா. இதை பார்க்குற சிஓவுக்கும் மென்னுக்கும் வந்துட்டு யாங்குக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருக்கு லியோவை. அதனால் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து ஃபேன் வர ரொம்ப அழகாக இருக்கா, லியோக்கு அவ மேலே தான் இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிலாம் அவங்களுக்கு தோணுது. சரி ரெண்டு பேரும் வந்து ஃபேன்ட்டு போய் பேசி பார்க்குறாங்க. ஃபேன் வந்து ஓப்பனாக சொல்லிட்டா அந்த மாதிரி எனக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் வந்துட்டு அவளுக்காக நான் விட்டு கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்படியே ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டி வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்கிட்ட சொல்கிறாங்க, நீயே லியோட்ட போய் சொல்லணும் அந்த மாதிரி யாங்குக்கு வந்து ஒன்று பிடிச்சிருக்கு, அப்படியே பேசி அவங்க வந்து ரெண்டு பேரையும் செட் பண்ணி வைக்கணும், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸை வந்து நீ தான் வந்து முறியடிக்கணும் அப்படின்னு சிஓவும் இன்னும் ஃபேனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே அந்த பார்ட்டி தொடங்குது. பார்ட்டியில் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து நவுந்து போகிறாங்க. யாங்கும் லியோவும் வந்துட்டு தனியாக பேசிக்கிறதுக்கு ஒரு ப்ரைவசியாக இருக்கும்னு சொல்லிட்டு நானும் அங்கேருந்து நவுந்து போயிட்டு வேறு இடத்துல போயிட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்காக போகிறேன். ஆனால் லியோ வந்துட்டு ஃபேனை தொடர்ந்து வந்துடுறான். அந்த மாதிரி பின் தொடர்ந்து நாங்கள் வந்து மைண்ட் பண்ணாமல் விட்டான்.
லியோ வந்துட்டு இனிமேல் டேரெக்டாக பேசினா தான் நம்மளுக்கு புரியும்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு திறந்து வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து நான் இதை வந்து மறைக்க விரும்பலன்னு சொல்லிட்டு நான் வந்து அவனை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இதான் டைம்னு சொல்லிட்டு அவளும் வந்துட்டு இது எப்படி வந்துட்டு கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் நிறையா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடறான். திரும்பி அவன் வந்து சொல்ல வரதுக்குள்ளார இவன் மட்டும் கிஸ் பண்ணிடுறான். அது கிறிஸ்மஸ் டைம்னால வந்துட்டு வெடியெல்லாம் நிறையா வெடிக்குது அந்த டைம் பார்த்து. அந்த கிஸ் வந்து அவன் எதிர்பார்க்காதனால வந்துட்டு அந்த டைமில் வந்து தடுத்து நிறுத்தவே முடியல. திரும்பி அங்கேருந்து நவுந்து போகலான்னு பார்த்தா திரும்பவும் வந்து விடாமல் வந்து கிஸ் பண்ணுறான். நம்ம இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம், இனிமேல் வந்துட்டு யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக லவ் டைலாக்லாம் அந்த டைம் சொல்கிறான். நம்ம புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் டேட்டிங் இனிமேல் பண்ணணும் கண்டினியூஸாக அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இதுதான் தொடக்க நாள் அப்படின்றான். அப்படியே ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பியாகிடுறாங்க. என்ன இருந்தாலும் இந்த கிஸ் பண்ண விஷயம்லாம் வந்துட்டு யாங்குக்கு தெரியவே இல்லை. அங்கே வந்து சோகமாகவே உட்காந்துருக்கா. யாங்குக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி ஜஸ்டின் ஒரு செலிபிரிட்டி வந்து ரொம்ப பிடிக்கும். அவனை பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்து யார்ட்டையும் காட்டிக்காமல் ஒரு சீக்கிரட்டாக வச்சிருப்பான். அவன் அம்மாவுக்கு கூட தெரியாது. அவனோட பெரிய ஃபேன் இவ. அவன் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ரகசியமாக வச்சிருப்பான். அவங்க அம்மாவுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏற்கனவே பிரின்சிபல், ஸ்ட்ரிக்ட் பிரின்சிபல். நிறைய ஃபோட்டோஸ் கலெக்ஷனாக வந்து ஃபோனில் வச்சிருக்கா. இந்த செலிபிரிட்டியோட ஃபேன் குரூப்லலாம் மெம்பராக இருக்கா. அந்த குரூப்பில் ஒரு மெம்பர் வந்துட்டு இவளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பி ஜஸ்டினோட கான்சர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாரு. இந்த மெசேஜை நம்பி அவளும் வந்து டேரெக்டாக அங்கே போய் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறான். அவன் சோகம்லாம் அங்கே வந்து மறைஞ்சு போயிடுது அவன் பாட்டு கேட்க கேட்க. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. அந்த அடுத்த நாள் வந்துட்டு இவ ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கா அந்த மாதிரி காலேஜ் குரூப்பில் கான்சர்ட் வந்து நான் போய் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரிங்க்ஸ் அடித்த போதையில் வந்துட்டு தெரியாமல் அந்த போஸ்ட்டை வந்து அதில் போட்டுருவா. அதனால் அவளுக்கே தெரியாது, காலையில் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு புரியுது. ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்டோட குரூப்பில் வந்துட்டு இந்த மாதிரி போஸ்டெல்லாம் போடக்கூடாது. இவ தவறுதலாக போட்டுட்டா. நாங்கள் வந்து படிக்கிற பொண்ணு, டீச்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு பெட்டான பொண்ணு. டீச்சர்ஸ் எல்லாம் இவளுக்கு வந்துட்டு ஸ்பெஷல் கேர் எடுத்துக்குவாங்க. ஸ்டாஃப் ரூமோட சாவி கூட இவ தான் வச்சிருந்தா முன்னாடி. அந்த அளவுக்கு நம்பிக்கையான பொண்ணு. அதுவும் இல்லாமல் அந்த கிளாஸ் லீடராக வந்து இருந்திருக்கா அவ. என்னதான் இப்படி இருந்தாலும் இப்போ இந்த விஷயம்னால வந்துட்டு இவளுக்கு ஸ்காலர்ஷிப்லாம் கேன்சல் ஆகிற போகிற நிலமை வேற வரப்போகுது. அதனால இருக்கிற சோகம் பத்தாதுன்னு இந்த சோகம் வேறு பெருசாக அவளை வந்து தாக்க போகுது. ஜஸ்டின் ப்ரோக்ராம் போனனால தான் இந்த நிலைமை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாலும் ஜஸ்டினை வந்து ஒதுக்குறதுக்கு வந்து அவளுக்கு மனசே கிடையாது. ஜஸ்டினை வந்துட்டு அவன் இன்னும் ஃபேன் கிளப்பில் தான் வச்சிருக்கா. இன்னமும் பின் தொடரணும் அப்படின்ற மாதிரி அவன் மனசில் இருக்குது. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு போனதுக்கப்புறம் அந்த ஃபேன் கிளப்பில் இருக்கிற ஒரு ஆள் வந்துட்டு திரும்பி கூப்பிட்டு, நான் மெசேஜ் அனுப்புனதுனால தான் நீ வந்துட்டு அந்த கான்சர்ட்டுக்கு வந்த, என்னால் தான் இப்படி ஆச்சா, இனிமேல் அந்த கான்சர்ட்டுக்குலாம் வரமாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு அவர் ரிப்ளை கொடுக்குறா. திரும்பி ஃப்ரெண்ட்ஸ்டையும் வந்து சொல்கிறா, இந்த மாதிரி ஜஸ்டின் தான் எனக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்காங்க. நிறைய கஷ்டங்கள் என் லைஃப்பில் வந்தாலும் அவரோட பாட்டு தான் எனக்கு வந்து ஆறுதலாக இருந்திருக்கு. அவரை ரொம்ப பிடிக்கும், நான் அவரோட பெரிய ஃபேனு அப்படின்னு சொல்லி அவள் கையில் இருக்க கலெக்ஷன்லாம் வந்து காட்டுறா. இப்போதான் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கே தெரியுது இவ்வளோ பெரிய ஃபேன் இவ அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஜஸ்டினோட உருவத்தில் உள்ள ஒரு பொம்மையை வந்துட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இவ பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ப்ரிப்பேராக வந்து வராங்க. அதை எடுத்துகிட்டு அவங்க தூக்கிட்டு போகிறத பார்த்தா ஏதோ டெட் பாடியை தூக்கிட்டு போகிற மாதிரி அதை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டூடெண்ட்டெல்லாம் இதை வந்து வேடிக்கையாக பார்க்குறாங்க. யார் பார்த்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, என் ஃப்ரெண்டை வந்துட்டு சந்தோஷப்படுத்தினா போதும்னு சொல்லிட்டு Friends gaang போகிறாங்க. நேராக போய் யாங்கை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த யாங்கை அதுகிட்ட கையில் கொடுத்துட்டு அதை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அதையும் போஸ்ட்டாக போடுறாங்க. இதெல்லாம் யாங்குக்கு வந்துட்டு ஒரு திருப்தியாக இருக்குது. அவள் சோகமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய சந்தோஷமாக கிடைக்குது. என்னதான் பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸு கொடுக்குற சந்தோஷத்தில் எல்லாமே மறந்துடும். அப்படி தான் இவளுக்கும் மறந்து போச்சு. எத்தனையோ பேர் கொரியன் பிடிஎஸ்க்கு வந்து கான்சர்ட்டுக்கு வந்து போகிறாங்க. எல்லாமே வந்து எதுக்காக போகிறாங்கன்னா சோகங்களை மறந்துட்டு ஜம்முன்னு ஜாலியாக ஆடி பாடி கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்து கொரியன் பிடிஎஸோட ஃபேனுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். அப்படி ஒரு ஃபேனாக தான் யாங் இங்கே இருந்திருக்கா. அப்படியே வந்துட்டு ஃபேன் வந்துட்டு லியோ வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான், கிஸ் பண்ணியிருக்கான் அப்படின்ற விஷயம் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னே சியோவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா யாங்குக்கு இது தெரிஞ்சால் பெரிய கஷ்டப்படுவாளேன்னு சொல்லிட்டு. ஃபேனுக்கும் ஏற்கனவே கஷ்டம், இந்த மாதிரி யாங் அவளுக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சியோவுக்கு தெரிஞ்சோன்னே ஐயோ இது எப்படி அவன் வந்து ஏற்றுக்க போகிறான்னு தெரியல அப்படின்ற மாதிரி மனநிலையில் உட்காந்துருக்கான். யாங்குக்கு இது தெரியறதுக்கு முன்னாடியே இதை வந்து சமாளிச்சாகணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே ரகசியமாக வந்துட்டு ஃபேன் வந்து கூப்பிட்டு லியோட்ட வந்துட்டு பேசுகிறா. லவ் பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து யாங்குக்கு இது தெரியக்கூடாது, ஏன்னா அவன் வந்து ஷாக் ஆயிடுவான், கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவன் மனசில் உள்ள கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரட்டும், அதுக்கப்புறம் இந்த ரகசியத்தை வந்து உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவளுக்கு என்ன ரொம்ப பிடிக்குதுன்னா நான் என்னை வந்து வெறுத்து போகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். லியோக்கு வந்துட்டு அவளை வந்து பிடிக்காம போகிற அளவுக்கு பண்ணிட்டான்னா இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லவ் பண்ணலாமேன்னு தோணுது. சரி அப்படி வேணாலும் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனும் சொல்கிறான். அப்படியே அடுத்த நாள் கிளாஸ் தொடங்குது. சைக்காலஜி எடுக்கிற சார் வந்துட்டு டீச்சராக வந்திருக்காரு. சப்ஜெக்ட் எடுக்கிற டீச்சர் வந்துட்டு அன்றைக்கி லீவு பிரச்சனைனால ஏதோ பர்சனலாக அவருக்கு பிரச்சனை, அதனால் வந்துட்டு கிளாஸ் டீச்சரே வந்திருக்காப்புல. இவங்க கேங்கில் 3 கேர்ள்ஸும் வந்துட்டாங்க. ஆனால் சிஇஓ வந்துட்டு லேட்டாக வரா. அவன் சாரை பார்த்தானே அந்த எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறா. இந்த சாரோட கிளாஸ்ன்னு தெரிஞ்சுதான் லேட்டாக வந்தோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். இப்போ சார் எடுக்கிற சப்ஜெக்ட் என்னன்னா ரிலேஷன்ஷிப்பு, லவ், லவ் ட்ரையாங்கிள் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்துட்டு சப்ஜெக்டாக எடுக்கிறாரு. ஆல்ரெடி வந்துட்டு ரிலேஷன்ஷிப் காரியத்தில் வந்துட்டு பிரச்சனையில் இருக்காங்க. படிக்க வேற செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்தில் இருக்காங்க. இப்படி ஃபேன் வந்து முணுமுணுகிட்டு இருக்க சிஓ வந்துட்டு கண்டுக்காம இந்த கிளாஸை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். கிளாஸ் எடுக்கிற டீச்சரே இவளுக்கு பிடிக்கும். அதே டைமில் ஃபேன் ஏதோ பார்த்துட்டு சிஓ உள்ள என்ன நினச்சிட்டு இருக்கான்றது புரிஞ்சுக்கிறா. இப்படியே நாட்கள் கடக்க கடக்க சிஓக்கு வந்துட்டு சார் மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து கூடி கூடி போகுது. ஆனால் சார் வந்துட்டு இன்னும் எக்ஸ்கேர்ள் ஃப்ரெண்டே நினச்சிக்கிட்டு அவன் பொருள்லாம் வந்துட்டு இன்னும் பத்திரமா வச்சிருக்கிறத பார்த்துட்டு இவளுக்கு வெறுப்பாகுது. சாரை வேணாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போன ஆளையே இன்னும் நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவளுக்கு வெறுப்பு. அவங்க பொருளை ஏன் இன்னும் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெறுப்பு. அப்படியே ஃபேனும் லியும் அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கிற மின்னுக்கிட்ட வந்து சிஓ வந்து பேசிகிட்டு இருக்கா. ஆல்ரெடி முக்கோண காதலாக இருந்தது. இந்த மாதிரி யாங்க வந்து ஒன் சைடில் லவ் பண்ணுறா. கடைசியில் லியோவும் ஃபேனும் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ யாங்க தான் புரிஞ்சுட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சியோவோட மனசில் வந்துட்டு உள்ளே இருந்தாலும் இதெல்லாம் மின்னுக்கு தெரியக்கூடாது, மின்னுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஊர் ஃபுல்லாக பரப்பிடுவா, முக்கியமாக யாங்கிட்ட சொல்லிடுவா அப்படின்ற மாதிரி தோணுது அவளுக்கு. இந்த டைமில் மின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா, அந்த மாதிரி யாங்கை வந்து லியோ கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மின்னு வந்து சியாட்ட சொல்லிக்கிட்டே இருக்கா. சியா வந்து இது பெருசாக பொருட்டுப்படுத்தாமல் அதை அப்படியே சும்மா காதுல வாங்கிட்டே இருக்கா. ஆனால் சியாவுக்கு வந்துட்டு இந்த ரகசியம் வந்து உடச்சிட்டோம் அப்படின்னா உடனே மின்னு வந்துட்டு ஊர் ஃபுல்லாக பரப்பிடுவா, யாங்குக்கும் சொல்லிடுவான்றது தெரியும். ஆனாலும் சொல்கிறதுக்கு மனசே வரல. இதே டைமில் தேர்ட்டியும் மின்னுக்கும் வந்துட்டு ஒரு பிரச்சனை வருது. சும்மா சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு மின்னு வந்துட்டு தேடிட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா. பேகை பிடிக்காத, ரொம்ப வந்துட்டு ஆட்டிடியூடு காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு பிரச்சனை சொல்கிறா. சின்ன குழந்தைங்க மாதிரி சண்டை போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு தேக்கு தோணுது. அதனால இவள்கிட்ட வந்து ஜாஸ்தி பேசாமல் எல்லா பாய் ஃப்ரெண்ட்டையும் போய் பேசிகிட்டு இருக்கான் அவன். அதுவும் இவளுக்கு பிடிக்கல. அதனால இவளும் வந்துட்டு பாய் ஃப்ரெண்ட்டை போய் பேச ஆரம்பிச்சாரா. தேக்கு அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவன் சண்டை போடுறான். அப்படியே கேஃபட்டீரியா காட்டுறாங்க. கேஃபட்டீரியாவில் வந்துட்டு சியா வந்துட்டு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது லியோவை பற்றி யாங்கிட்ட பேசுகிறான். இந்த மாதிரி லியோக்கு வந்து வேற ஆளை பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவளும் வந்துட்டு கட் அண்ட் ரைட்டாக யாரையும் அவனுக்கு பிடிக்காது, முக்கியமாக ஃபேனை பிடிக்காதுன்னு நான் அந்த மாதிரி ஒரு குண்டை போட்டுறா நம்பிக்கையா. அவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஸு தான், என்னை மட்டும்தான் அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு வேற சொல்கிறா. அவன் இன்னும் என்கிட்ட லவ் சொல்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. அதாவது சந்திரமுகி படத்தில் வந்துட்டு ஜோதிகா எப்படி டக்குன்னு மோவர் ரியாக்ஷனில் மாற்றுவான், அந்த மாதிரி டக்குன்னு இவ பேசணும்னு அவன் பாட்டுக்கு அசிஷ்டத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். சியோக்கும் வந்துட்டு இதை கேட்க கேட்க அவளுக்கு பயமாகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பயம் வருது. அப்படியே சியாவுக்கு வந்துட்டு ஒரு பார்சல் வருது. யார் அதை அனுப்பியிருக்கான்னு தெரியல. வந்து பார்த்தா ஒரு ஃப்ளாஸ்க் பாட்டில் இருக்கு. இது யாரா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவள் யோசிச்சுக்கிட்டே இருக்கா. எதுக்காக இதை அனுப்பியிருப்பாங்கன்ற மாதிரி யோசிக்கிறா. ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் கேட்குறா. ஃப்ரெண்ட்ஸ் உடனே வந்துட்டு உன் மேலே ஏதோ அக்கறை எடுத்து அனுப்பியிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மின்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹாட் வாட்டரை வந்துட்டு நீ சாப்பிட்டா தான் வந்துட்டு கோவம்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரின்னு சொல்கிறா. இன்னும் வாயில வந்துட்டு ஒன்றும் நல்லது வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கா. என்ன இருந்தாலும் இது யார் அனுப்பணும், எதுக்காக அதை அனுப்பணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே அடுத்த நாள் கிளாஸுக்கு போகும்போது இப்போ இவளுக்கு பிடிச்ச கிளாஸ் டீச்சர் தான் வராங்க. கிளாஸ் டீச்சர் வந்துட்டு அவங்க நோட்ஸ் எல்லாம் வெளியே எடுக்கும்போது இவளுக்கு வந்திருக்க ஃப்ளாஸ்க்கு மாதிரி அவரும் ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்து வெளியே வைக்கிறாரு. பார்சலில் வந்திருக்க அந்த ஒரு தண்ணி பாட்டில் மாதிரியே இதுவும் இருக்குது. அதே சைஸு, அதே கம்பெனி, அதே கலரு, அதே ஸ்ட்ரக்சரு. அதனால் வந்துட்டு அவளுக்கு சந்தேகம் வருது. உடனே சார் அதை பார்த்தா கூடாதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கீழே வைக்கிறா. பக்கத்தில் இருக்க மீன் சும்மா விட முடியும், இதை பார்த்தியா நீ, அவரு தான் இதே வச்சிருக்காரே அப்படின்னு சொல்லி கேட்குறா. இவளோட சார் தான் உனக்கு அனுப்பியிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி கேட்குறா. ஏக ஆல்ரெடி வந்துட்டு சார் மேலே க்ரஷ் இருக்குன்றது சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி ரகசியமாக வச்சிருக்கா. இவர்கிட்ட சொன்ன ஓட்டவை எல்லாத்தையும் சொல்லிடும்னு சொல்லிட்டு உடனே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஒரே மாதிரி பாட்டில் யார் வேணாலும் வாங்கிக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடறான். ஆனால் அவளுக்குள்ளேயும் தோணுது, இந்த மாதிரி சார் தான் அனுப்பியிருப்பாரோ, நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஒருவேளை சாருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வார்னிங்காக இதை சொல்கிறாரோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. இப்போ பெரிய குழப்பமாக அவளுக்கு போயிட்டுருக்கு மைண்டுக்குள்ளே. இனி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது? சார் தான் இதை அனுப்பியிருப்பாரா? அவர் தான் இந்த வாட்டர் பாட்டிலை வந்துட்டு சியாக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ணியிருப்பாரா? யாங்குக்கு வந்துட்டு இந்த ரகசியம் தெரிஞ்சிருமா? அதாவது ஃபேனும் லியோவும் லவ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ரகசியம் தெரிஞ்சிருமா? தெரிஞ்சால் என்ன நடக்க போகுது? மின்னும் தேயும் வந்து சேருவாங்களா இல்லை சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்களா? அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வர எபிசோடில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் அழுத்திக்கோங்க. எல்லா.